நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், எதையும் எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இப்படிலாம் பயிற்சிகள் பார்த்தோம். அது மட்டும் அல்லாத வருட பலன்கள், மாத பலன்கள்லாம் பார்க்குறோம். சார் இதெல்லாம் எதுக்கு சார்? இதெல்லாம் என் வாழ்க்கையை சிறப்பாக செய்யுமா? நிச்சயமாக செய்யும். வாழ்க்கை என்பது ரெண்டு விஷயத்தில் இருக்குது சார். ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நடத்துகிறதே கிடையாது. ஒரு அழகான வண்டி வாங்கணும் அப்படின்னா அந்த வண்டியை நாம் ஓட்டுவோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாவது நல்ல ஜம்முன்னு அந்த வண்டியை பிடிச்சின்னு போவோம். 2 வீலராக இருந்தாலும் 4 வீலராக இருந்தாலும் அதை அனுபவிப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ரோஹிணி மிருகசீரிஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அதிபதி யார் அப்படின்னா லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் மெயினாக இருக்கக்கூடியது. அடுத்தது அந்த வீட்டிலே உச்சமாக இருக்கக்கூடியவன் சந்திரன். ஸோ சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்ததாக இருக்கக்கூடிய வீடு தான் இந்த ரிஷபராசி, ரிஷப லக்னம். அடுத்தது 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பார்க்கக்கூடிய வீடு. 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருந்தால் 7வது பார்வையாக, ஏன்னா அந்த வீட்டுக்கு அதிபதி அங்கேயே இருந்து நம்மளை பார்க்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஸோ சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இவர்கள் 3 பேரும் நமக்கு நல்லபடியாக அமைந்து விட்டார்களே ஆனால் நம்ம லைஃபு 50% செட்டில்டு சார். ரிஷபராசிக்காரர்கள் நமக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிஷம் 2 பாதங்கள் ரிஷபராசியில் வர்றது. மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால். 7க்கும் 12க்கும் உடையவன் செவ்வாய். இதே மாதிரி மிருகசீரிஷம் அப்படின்னாலும் மிருகசீரிஷம் ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய நட்சத்திரம். மிருகசீரிஷம், சுவாதி இப்படிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு மரண யோகமே இல்லை என்று சொல்லுவார்கள். யோகத்திலேயே அமிர்த யோகமும் சித்த யோகமுமே கொண்ட நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சுவாதி இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள். அதனால் ஏழாம் வீட்டுக்குடையவனான செவ்வாய் நல்ல பொசிஷனில் இருக்கிறது. நிச்சயமாக நல்ல பொசிஷனில் செவ்வாய் இருந்தால், 1, 4, 7, 10 செவ்வாய் இருந்தால் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வீடு மனை வாகனம் உண்டு. மனைவியினால் சொத்து சுகம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. மனைவி டைரக்டாக தான் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும்னு இல்லை, வீட்டில் இருந்தபடியே சில பேர் சம்பாதிச்சு கொடுப்பார்கள். அது தவிர மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய பொசிஷனில் 1, 4, 5, 7, 9, 10ஆம் இடங்களில் சுக்கிரன் இருந்தால் அந்த மனிதன் கேட்கவே தேவையில்லை, நிச்சயமாக வருமானம் பெருகிக் கொண்டே இருக்கக்கூடும். சில பேருக்கு ரொம்ப நாள் கழித்து பூர்வ ஜென்ம சொத்துக்கள் வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இதை தவிர ஏன்னா முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரம்னா செவ்வாய் திசையில் தான் நம்ம பிறந்திருப்போம். மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால், செவ்வாய் திசையில் பிறந்திருப்போம். அந்த செவ்வாய் திசை ஒரு 5 வருஷம் 2 வருஷம் இருக்கும். செல்லு போகம் பேலன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம கிரகங்களிலேயே கிரகங்களை அடிப்படையாக கொண்டது தான் நம்முடைய வாழ்க்கை. செவ்வாய் திசை 5-2 வருஷம் போயிடும் சார். மிச்சம் இருக்கிறது அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கு அடுத்தது ராகு. 18 வருஷம் நமக்கு ஒன்றும் தெரியாது. 18 3 21 வருஷம் வரைக்கும் ஒரு பாலகனாக இருப்போம். நம்ம ஜாலியாக இருப்போம் அல்லது கஷ்டப்படுவோம். கஷ்டப்பட்டாலும் நமக்கு அதிகமாக அது பின்காலத்தில் ரொம்ப தெரியாது. ஜாலியாக இருந்தாலும் பிற்காலத்தில் தெரியாது. ஏன்னா நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும், அதை ஏற்று நாம் செயல்படுத்தக்கூடிய திராணி இருக்கும். அதனால் அந்த 18-20 வருஷம் போயிடும். அதற்கு அடுத்து வரக்கூடியது குரு திசை, அடுத்தது சனி திசை, அடுத்தது புதன் திசை. இது மிருகசீர நட்சத்திரங்களுக்கு எப்படி ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதுவும் குரு ஒரு மனிதனுக்கு நல்ல பொசிஷனில் இருந்துட்டா அந்த 16 வருஷத்தில் நிச்சயமாக கல்யாணம் ஆகணும். குரு நல்ல பொசிஷனில் இருந்தால் அதே தான். குரு எங்கே இருக்கார்? 3, 6, 8, 12 இருந்தால் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதுவும் ஆனாலும் 12 இருந்தாலும் 3, 6, 8, 12 குருவனுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்கள். 3ஆம் இடத்துல குரு இருந்தான்னா நம்முடைய பார்வை 9ஆம் இடத்திற்கு இருக்கும். 9ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அங்கே சனி தன்னுடைய சொந்த வீட்டில் உட்கார்ந்து அல்லது சுக்கிரனோ அல்லது சூரியனோ அங்கே இருந்தால் நம்மால் ஏற்படக்கூடியது. குரு 4ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டை பார்வையாக இருந்தால் அந்த குரு திசையில் நமக்கு பலவிதமான வியாபாரங்கள் நிறைய துளிக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் அந்த இடத்தில் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அல்லது செவ்வாய் அந்த இடத்தில் இருந்தாலும் சம்பந்தப்பட்டிருந்தாலும் நமக்கு வீடு மனை வாகனம் சேரக்கூடியதாக குரு திசையில் அமைந்திருக்கும் இந்த 16 வருஷத்தில்.
சரி, இது இரண்டுமே இல்லை. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வாழ்க்கை சுமாராகத்தான் போகும். குரு மேன்மையை பொறுத்தது, குரு இல்லை சார். அடுத்து வரக்கூடிய சனி திசை. ஏன்னா முதல்ல 18 20 வருஷம், 20 மேலே 36 35 வருஷம் குரு திசை சமாளிச்சிட்டோம் சார். ஏன்னா உடலில் பலம் இருக்குது. 35லேருந்து அடுத்த ஒரு 20 வருஷம் சனி திசை, 19 வருஷம் 55 வரைக்கும் இருக்கக்கூடிய சனி திசை. சனி திசை நமக்கு எப்படி இருக்கும்? சனி எந்த இடத்துல இருக்கார்? ஏன்னா சனி நமக்கு நல்ல இடத்துல நல்ல பொசிஷனில் நம்முடைய 6ஆம் வீட்டில் சனி இருந்தாலும் அது உச்சனுடைய வீடு, சனியினுடைய உச்ச வீடு. அங்கே இருந்தாலுமே 12ஆம் வீட்டை பார்க்குறார். அப்படி இல்லை, சனி நமக்கு 7 8 9 10 சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் நல்ல லாபத்தை தரக்கூடியவர் சனி. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கே சனி கெடுக்க மாட்டார். அதிலேயும் கிருத்திகை தவிர்த்து ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை வந்தால் ஏற்றம் தான் வரும், கெடுதி வராது. சனி திசையில் பலவிதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் ஒரு மனிதனுக்கு உண்டு. அதுவும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருப்பார். எப்பொழுது? சனி 9 10 அமைந்திருந்தால். சரி, சனி மற்ற இடத்துல அமைந்திருந்தால். ஏன்னா சனியும் குருவும் எப்பயுமே ஒன்று, குரு நன்றாக இருந்தால் சனி கொஞ்சம் மைனஸாக இருக்கும், சனி மைனஸாக இருந்தால் குரு நல்லா இருக்கும். இரண்டுமே நல்லா இருந்தால் நம்ம கேள்வியே தேவையில்லை சார். ரெண்டுமே நிச்சயமாக மனிதனுக்கு மோசமாக இருக்காது, இரண்டு கிரகங்களுமே. அதில் சனியினுடைய பார்வை அல்லது சனியினுடைய இடம் பொசிஷன் சொந்த வீட்டில் அமைந்தோ அல்லது உச்ச வீட்டில் இருந்தோ சனி இருந்தானே ஆனால் சனியினுடைய பார்வை நமக்கு மிக மிக லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். சனியினுடைய காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, பெருமானுடைய காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இது ரெண்டு தான் மெயினாக இருக்கக்கூடியது. மூன்றாவதாக நான் சொல்லக்கூடியது, சனி ஒருவனுக்கு அழகாக அமைய வேண்டுமானால் ஐயப்ப பூஜை, ஐயப்ப பஜனை செய்து ரொம்ப விசேஷம். இதுவும் இல்லை அப்படின்னா சனிக்கு வீரபத்ர சுவாமி, அதாவது எல்லை தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய வீரபத்ரன், பத்ரகாளி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் நாம் இருந்து அவர்களுக்கு பூஜை செய்து வந்தால் மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் நிச்சயமாக உண்டு. 40லிருந்து 60 வருஷங்களில். லைஃப் டைமே நம்மளுக்கு வந்து 30 வருஷத்துக்கு மேலே தான் சார். 30லேருந்து 40, ஏன்னா 30 வருஷத்தில் கஷ்டமெல்லாம் படுவோம். ஒன்று, நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கு நிறைய படிக்கணும், அல்லது வேலை தேடணும், மனைவியை தேடணும், குழந்தைகளை தேடணும், இதெல்லாம் இருக்கும். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் அப்பா நிமிரக்கூடிய டயத்தில் தான் நமக்கு சனி திசை வருது. அதுவும் சனி திசை கவலைப்படாதீங்க, 7 நாள் சனியாக இருந்தாலும், அஷ்டமத்து சனியாக இருந்தாலும், அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும், மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு சனி ஓஹோன்னு இருக்கு சார், எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் சனி பொசிஷன் இருக்குது, அந்த பொசிஷனில் இருந்தால் நிச்சயமாக நல்லாயிருக்கும். எந்த பொசிஷனில் இருந்தாலுமே சனி நம்மை கெடுக்க மாட்டார். அதிகமாக அள்ளித்தராமல் வேணாலும் இருக்கலாம், கெடுக்க மாட்டார் என்பது மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் அண்டர்லைன். இதுக்கு அடுத்து சரி சார், அடுத்து வரக்கூடிய புதன் திசை ஞானத்தை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் புதன். புதன் உங்களுக்கு ஒரு 55லேருந்து 60 வயசு 62 வயசுல வந்ததுன்னா அடுத்து இன்னும் ஒரு விஷயம், புதன் உங்களுக்கு என்ன இரண்டாம் வீட்டுக்குடையவன் புதன், 2க்கும் 5க்கும் உடையவன் மிருகசீரிஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன். அதனால பலவிதமான ஏற்றங்கள் இருக்கும் சார் லைஃப்பில், நிச்சயமாக ஏற்றம் இருக்கும். எப்படின்னா ஞானம் உண்டாகும். அது வரைக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டால் சில பேருக்கு இருக்காது தான், ஒத்துக்கிறேன். ஏன்னா நம்ம வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கைன்னு ஓடுறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்குமே தான் நம்ம இந்த அறிவை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதற்கு அடுத்து கிடைக்கக்கூடிய ஞானம் நமக்கு அடுத்த பிறவிக்காக வேண்டியது, அடுத்தவர்களுக்காக சொல்கிறது. பல பேர் தான் சேர்த்த ஞானத்தை அடுத்தவர்களுக்கு சொல்லுவதற்காக உபயோகிப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் சில பேருக்கு என்னென்னா இந்த ஃப்ரீ டியூஷன் எடுக்கிறது, ஃப்ரீயாக மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, உபதேசம் பண்ணுறது, இதெல்லாம் கூட செய்யக்கூடியவர்களாக புதன் என 2க்கும் 5க்கும் உடையவன். அவன் நல்ல நிலையில் இருந்தாலும் சரி, அவன் நல்ல பொசிஷனில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் இந்த புதன் திசை ரிஷபராசிக்காரர்கள் மிருகசீர நட்சத்திரத்துக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அதில் ஒரு சந்தேகமே வேண்டாம். பைசா கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும். ஏன்னா எப்போ பைசா கொடுக்கும்? சுக்கிரன் எப்படி இருக்கான்ற பொறுத்து இருக்கும், குருனுடைய பார்வை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்கும். அல்லது சந்திரன் மேலே குரு வரும்போது நமக்கு ரிஷபராசிக்கு குரு எந்த இடத்தில் வருகிறாரோ, 11ஆம் இடத்தில், 2ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில், 5ஆம் இடத்தில் வரும்போது இந்த புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது அதனால் நமக்கு பைசாவும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு நாம் வணங்கி வர வேண்டியது சனியை வணங்கி வேண்டும். நிச்சயமாக ஒன்றும் சந்தேகமே இல்லைன்னா சனி நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியவன். நமக்கு அதிகமாக வரக்கூடிய தசையும் சனி தசையும் புதன் தசையும், குரு புதன் சனி தான். அதனால் பெருமாளை வணங்கி வருதல் மிக மிக அவசியம். கட்டாயம் பெருமாளை வணங்கி வரணும். பெருமாளை வணங்கி வருதுன்னா குருவாயூர் போங்க, திருப்பதி போங்க, இது ரெண்டும் கட்டாயம் ஏற்றது. நமக்கு இஷ்ட தெய்வமான முருகனை வணங்கி வருதல் அல்லது நரசிம்மரை வணங்கி வருதல் இது ரொம்ப ஏற்றது. அடுத்தது சனி ஏற்றமாக இருக்கக்கூடியதுனால ஐயப்பனோ எல்லை தெய்வங்களோ அல்லது நாட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியவரோ நம்ம குலதெய்வ சாமியாக இருக்கக்கூடியவர்கள் நாம் வணங்கி வருதல், அர்ச்சனை செய்தல், ஆராதனை செய்தல் என்பது நிச்சயமாக நம்மை அடுத்த லெவலுக்கு அழைத்து செல்லும் என்று சிறிதும் சந்தேகமில்லை. இதற்கு அடுத்து சில சில மைனஸ் பாயிண்ட் இருக்குது. நான் இப்போ தான் சொன்னேன், ஆரம்பத்திலேயே சொன்னேன் சார், நீங்கள் ப்ளஸ்ஸே சொல்லிட்டு வந்தீங்க, இந்த மைனஸ் எல்லாம் எப்படி இருக்கும் சார்னா மைனஸ் இருக்கும், வாழ்க்கையில் மைனஸ் இல்லாமல் இல்லை. அந்த மைனஸ் இருந்தாலுமே இந்த பூஜைகள் நாம் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிகள், வணங்கக்கூடிய தெய்வங்கள் நம்மை அந்த மைனஸிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு உதவும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணியில் இல்லை. இன்னும் டீட்டெயிலாக அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், வாழ்க்கையில் என்னென்ன உப உப அதாவது மைனஸ் உடலில் என்னென்ன வரும், மைனஸ் என்ன வரும், தலைவலி வருமா, இடுப்பு வலி வருமா, எப்போ நம்மளுக்கு மருத்துவ செலவுகள் வரும் என்பதை நாம் வரக்கூடிய காணொலிகளை பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. வரக்கூடிய காணொலிகள், ஏன்னா நம்ம மாதம் மாதம் மந்த்லி ப்ரெடிக்ஷன்ஸ் போடுறோம், இயர்லி ப்ரெடிக்ஷன்ஸ் போடுறோம், குரு பயிற்சி, சனி பயிற்சி, அது தவிர ஒரு ஸ்பெஷலாக இது வந்து நம்ம பார்க்குறது ஸ்பெஷல். இன்னும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை அழுத்துனீங்கன்னா அல்லது உங்களுக்கு வேண்டியதை எனக்கு கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றியாக இருக்கும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.